உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, முதல் வாசகம் சீராக்கின் ஞான நூல் இயல் 5 இறை வாக்கியங்கள் 1 முதல் 10 முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நம் நல வாழ்வுக்காக எடுத்து இயம்புகிறது. ஒன்று, உலகப் பொருட்கள் நம்மை கைவிட்டுவிடும் என்றும், ஆண்டவர் ஒருவரே நமக்கு நிறைவாழ்வு அளிப்பவர் என்றும் எடுத்துரைக்கிறது. மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். திருப்பாடல் 118 8 முதல் 9 என்ற கருத்து இன்றைய வாசகம் வழி புலனாகிறது. ஒன்று, உலகப் பொருட்கள் நம்மை கைவிட்டுவிடும். காயமே இது பொய்யடா, காற்றடித்த பையடா என்ற சொற்கள் உலகப் பொருட்களின் நிலையாமையை சுட்டுவன. நெருநல் உளன் ஒருவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைத்திவ்வுலகு, குறள் 336 என்ற முதுமொழியும் இக்கருத்தையே விளக்குகிறது. இது மனிதர்களுக்கு மட்டுமன்று உலக பொருட்கள் அனைத்திற்கும் பொருந்தி அமையும். பணத்திலோ பொருட்களிலோ ஆசைப்பட்டு நாம் தேடி சேர்த்தவை எல்லாம் இன்றோ நாளையோ மறைந்துவிடும். அல்லது நாம் திடீரென இறந்துவிட்டால் இவை நம்மோடு வருவதுமில்லை. இப்பொருட்களினால் இவ்வுலகத்திலும் துயரம், மறு உலகிலும் இவை நம் உதவிக்கு வரப்போவதில்லை. அரசனை நம்பி கணவனை விட்ட கதையாகத்தான் உலக பொருட்களின் மேல் நாம் வைக்கும் ஆசை மடியும். எனவே நம் ஆசைகளுக்கெல்லாம் பொருள் தரும் இறைவனை மட்டுமே என்றும் நாடுவோம். பொன்னை மாதரை பூமியை நாடினேன், என்னை நாடிய என் அருள்நாதனே, உன்னை நாடுவன் உன் அருள் வழி தூய் வழி தன்னை நாடுவன் தன்னன் தனியனே என்ற முறையில் இறைவன் ஒருவனிலே மட்டும் நம் நம்பிக்கையை வைத்து அவரை மட்டுமே நாடுவோம், நலம் பெறுவோம். 2, ஆண்டவர் ஒருவரே நமக்கு நிறைவாழ்வு அளிப்பவர். இறைவன் நமது கணக்கு முறைப்படி நமக்கு பலன் அளிப்பவர் அன்று. அரசன் அன்று கொள்ளும் இறைவன் நின்று கொள்ளும் என்பது மரபு. பல வேளைகளிலே இறைவன் நம்மில் செயலாற்றுவது ஒரு மறைபொருள் போன்றது. அவர் நமக்கு பலன் அளிக்க தாமதிக்கலாம், நம்மை பழி வாங்க காலம் தாழ்த்தலாம். 5, 3, 8. ஆனால் பலன் தரமாட்டார் அல்லது பழி வாங்க மாட்டார் என்று கூற முடியாது. எல்லாவற்றையும் அவற்றிற்கேற்ப எல்லாவற்றையும் அவற்றிற்கேற்ற காலத்திலே நடத்தி காட்டுவார். எனவே நம் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி ஆண்டவரிடம் வருவோம். 5:8. நாம் சேர்த்துள்ள குட்டி கடவுளர்களை புறந்தள்ளிவிட்டு அவர் ஒருவனையே நமது வாழ்வும் வழியுமாக்க கொள்வோம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்ற பொது மொழிக்கேற்ப பிற பற்றுகளை விடுப்பதற்கு ஒரே வழி நேர்முகமாக விடாப்பிடியாக இயேசுவை பற்றி கொள்வதே ஆகும் என்பதை உணர்வோம். அவர் ஒருவரே மன்னிக்கும் தெய்வம், இரக்கம் கொள்ளும் தெய்வம், வாழ்வு அளிக்கும் தெய்வம். பெருசுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28 என்பது நம் ஆண்டவரின் அழைப்பு. அந்த அழைப்பை மறந்து விடுவோமா? ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது. சீராக்கு ஞானம் 5:5. அவ்விரக்கத்திற்கு முன் தாழ் பணிவோமா? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது. ஈசன் எந்தடி எந்தன் இணையடி நிழலே என்பது திருவாசகம் என்பதை உணர்ந்து அவர் பாதங்களிலே சரணடைவோம். மன்னிப்பு, மகிழ்ச்சி, மறுவாழ்வு அனைத்தும் நமதே. இரண்டாம் வாசகம் நற்செய்தி. நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 9 இறை வாக்கியங்கள் 41 முதல் 50 முடிய. இந்த பகுதி இரு கருத்துக்களை நம் அருள் வாழ்வின் வளத்தை வளர்க்க நம்முன் படர விடுகிறது. ஒன்று இடறல்கள், இரண்டு பயன்படும் நெருப்பு. கிறிஸ்துவை சார்ந்தவர்களுக்கு செய்யும் நன்மைக்கு தக்க பரிசு உண்டு. அவரை நம்பும் சிறுவர்களில் ஒருவனுக்கு இடரலாய் இருப்பவர்களுக்கு ஏற்ற தண்டனையும் உண்டு. நம் நித்திய குறிக்கோளை அடைய தடையாய் இருக்கும் அனைத்தையும் அகற்றிவிட ஆணை பிறப்பிக்கிறது இன்றைய நற்செய்தி. ஒன்று இடறல்கள். இயேசுவின் குழுவில் புண்ணியத்திலே முதிர்ந்தவர் உள்ளனர். இயேசுவின் குழுவில் புண்ணியத்திலே முதிர்ந்தவர் உள்ளனர். எளிதிலே சோதனைக்கு பலியாகும் பலவீனர் உள்ளனர். இப்பலவீனர்கள் இடறி விழும்படி செய்வது, அதாவது இயேசுவின் பால் அவர்கள் கொண்டுள்ள நம்பிக்கை குறையவும் அறவே நீங்கவோ காரணமாயிருப்பவன் கடும் தண்டனைக்கு உள்ளாவான். புறத்தே உள்ளவை மட்டுமன்று, நமக்குள் மறைந்து செயல்படும் தீய நாட்டங்களும் நம்மை நித்திய அழிவுக்கு இட்டுச் செல்லக்கூடும்.
கை கால் போன்ற நமது உடல் உறுப்புகள் ஒருவனை நல்வழியினின்று திசை திருப்பலாம். அப்போது அவற்றை வெட்டி எறியவும் அவன் தயங்கக்கூடாது. எனவே தான் இரு கண்களுடன் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணனாய் கடவுளின் அரசில் நுழைவது மேல் என்கிறார் நமது ஆண்டவர். அன்புடன் நின் பதம் புகழா பாவி நாவை அறத்துணியேன், நின் அழகை அமர்ந்து காணா துன்புறு கண் இரண்டையும் சூன்றேன், நின்னை தொழா கையை வாளதனால் துண்டமாக்கினேன், வன்பு அற நின்தனை வணங்கா தலையை அந்தோ மடித்திலேன், ஓதியே போய் வளர்ந்தேன் என்னை இன்பு அறு வல்லரி இடை வீழ்த்தினும் அன்றி என் செய்யினும் போதாதே எந்தாய் எந்தாய் என்கிறார் ராமலிங்க அடிகள். தொடக்க கால திரு அவையின் நித்திய வாழ்வுக்காக, தொடக்க கால திரு அவையில் நித்திய வாழ்வுக்காக மக்கள் தம் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்தனர். நித்திய வாழ்வுக்காக நான் எதையும் தியாகம் செய்ய தயாரா? இறைவனை பிரிந்து வாழும் வாழ்வு அணையா நெருப்புக்கும் இரவாது அழிக்கும் புழுவுக்கும் சமம், இரவாது அரிக்கும் புழுவுக்கும் சமம். மத்தேயு 4:6, திருவெளிப்பாடு 14:9-1 என்பதை உணர்கின்றேனா? நெருப்பு தண்டிக்கும் நெருப்பு போல தூய்மைப்படுத்தும் நெருப்பு உண்டு. அழியக்கூடிய பொன்னும் நெருப்பில் புடமிடப்படுகிறது. அதைவிட விலையுயர்ந்த உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்பட வேண்டும். 1 பேதுரு 1:7, திருப்பாடல் 65:10. பலிப்பொருட்கள் உப்பிடப்பட வேண்டும். லேவிய 2:13, 18, விடுதலை பயணம் 16:4. அப்படியே சோதனை துன்பங்கள் ஆகிய நெருப்பில் தூய்மையாகி உப்பிட்ட பொருள் போல் இறைவனுக்கு ஏற்ற பொருளாக நாம் மாற வேண்டும். சகோதர சகோதரிகளை, கடவுளுடைய இரக்கத்தை முன்னிட்டு உங்களை வேண்டுகிறேன். கடவுளுக்கு உகந்த தூய உயிருள்ள பலியாக உங்களை படையுங்கள். இதுவே நீங்கள் செய்யும் உள்ளார்ந்த வழிபாடு. ரோமையர் 12:1. தவிர உப்பு உணவுக்கு சுவையூட்டி அதை அழிவினின்று பாதுகாப்பது போல இயேசுவின் சீடர்களும் மக்களின் வாழ்வை அழிவு பாதை நின்று பாதுகாப்பவராய் மக்களின் வாழ்வு அனைத்தும் நலன்களையும் பெற்று சுவை உள்ளதாய் ஆக்கும் கருவியாக வேண்டும். உப்பு நட்பின் அறிகுறி. உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்பது முதுமொழி. அன்பு, நல்லுறவு, உயர்ந்த நோக்கு ஆகிய பண்புகளை கொண்டவராய் போட்டி பொறாமையற்றவராய் சீடர்கள் வாழ வேண்டும் என்பதையும் உப்பு நினைவுபடுத்துகின்றது. நான் சத்துள்ள உப்பா, சாரமற்ற உப்பா?
உன் கண் உனக்கு இடரலாய் இருந்தால் அதை எறிந்து விடு என்பதை உள்ளத்தில் இருத்தி அருள் வாழ்வில் வளர்வோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.